இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ஹாரா இதில் மோகன் அனுமோல் சுரேஷ் மேனன் மற்றும் பலர் நடித்துள்ளனர் இப்படத்தை பிக்சர்ஸ் ஹாரா படத்தினுடைய பிரஸ் நடந்திருக்கு இந்த வாய்ப்பு வந்து ரொம்ப பெரிய வாய்ப்பு ஏன்னா சின்ன வயசுல இருந்து எனக்கு ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஆர்டிஸ்ட் அப்படின்னா மோகன் சார் அவருடைய படங்கள் பாடல்கள் அது எல்லாருக்குமே தெரியும் அதில் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாலாம் வந்து பெரிய ஃபேன் மோகன்ஸோட பெரிய ஃபேனு அதில் மெல்லத்து வந்த கதவுலாம் வந்து முன்னாடியெலாம் இந்த விசிஆரில் படம் போட்டு பார்க்குற பழகம் இருக்கும் ராத்திரி போட்டாங்கன்னா விடிய விடிய ஒரு பாட்டு மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த கிளைமேக்ஸில் ஒரு சாங் ஒன்று வரும் அதில் வந்து அவருடைய ஆக்ஷன் மட்டும் வந்து லூப்பில் போட்டு பார்ப்பாங்க அதாவது பாடினவங்க பாடினது எஸ்பிபி சார்னு எல்லாதுங்க தெரியும் ஆனால் இருந்தாலும் மோகன் சாரோட ஆக்ஷன் பார்க்கும்போது அதுக்கு ஒரு பயங்கர ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பார் அந்த பாட்டுக்கு ஸோ அந்தளவுக்கு ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டை அப்படி பார்த்து பழகுன ஒரு ஆர்டிஸ்ட்டை முதல் முறையாக வந்து இயக்குனர் விஜய் ஸ்ரீஜி அவர்கள் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அறிமுகப்படுத்துகிறார் எங்கள் அம்மா கேட்டாங்க மோகன் சாரோட இன்றைக்கி படம் நடிக்கிறேன் அப்படின்னு அவர் அவங்க ஒன்றே கேட்டாங்க அப்படியா பார்த்துயா பேசினியா சிரிச்சாரா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு இல்லை சிரிச்சா சிங்கப்பூர் தெரியுதா அப்படின்னாங்க ஏன்னா அவர் அழகாக இருக்கும் அவ்வளோ சிரிச்சார்னா அவ்வளோ அழகு ஸோ அந்த இதை வந்து இன்னமும் ஞாபகம் வச்சிருக்காங்க ஆனால் இந்த படத்தில் நான் பார்த்த வரைக்கும் மோகன் சார் எங்கேயுமே சிரிக்கலை ஏன்னா பயங்கர கோமாவும் ஆக்ரோஷமாகவும் நானும் அவர்கிட்ட போய் பக்கத்துல டைலாக் பேசும்போதுலாம் என்னையும் ரெண்டு பேரும் தான் பார்த்தாரு சார் ஷார்ட் முடிஞ்சிருச்சுன்னே அப்பவும் தான் பார்த்தாரு ஏன்னா ஒரு கேரக்டராகவே கொஞ்சம் வாழ்ந்துட்டார் அதனால இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு சக நடிகர்கள் அப்படிங்கும்போது எனக்கு சிங்கம்புலியானனோட காம்பினேஷன் அண்ணா வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு நிறைய நாங்கள் பேரும் சேர்ந்து வீடியோலாம் பண்ணோம் அது பயங்கர வைரலாக போச்சு அண்டு இந்த படத்தில் வந்து இன்னொரு இதுனா மியூசிக் இன்றைக்கி டீசர் பார்க்கும்போது தெரியுது பிரசாந்த் அவருடைய மியூசிக்கும் அதே சமயத்தில் குணா அவருடைய எடிட்டிங்கும் அண்ட் மோகன் சார் பார்க்குறதுக்கு பயங்கர ஃப்ரெஷ்ஷாகவும் பயங்கர எக்ஸைட்டடாகவும் இருக்குது எங்களுக்கே அந்த எப்படி அந்த ஆக்ஷன் இருக்க போகுது அப்படின்னு ஸோ அந்த வகையில் வந்து இயக்குனர் ஸ்ரீ வந்து இதில் ஒரு கம்ப்ளீட்டாக அவருக்குன்னு ஒரு தடத்தை வந்து பதிச்சிருப்பார் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நம்பிக்கையும் அண்ட் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அதுதான் எங்களுடைய ஆசை இவர் ஒரு லிஸ்ட்டு சொன்னார் அந்த லிஸ்ட்டெல்லாம் வந்து சாதாரணம் கிடையாது ஒரே நாளில் ஆன மூணு படங்கள் வெற்றி படங்கள் அதுவும் சில்லோ ஜூப்லி படங்கள்னு அன்று மதர்லாண்ட் பிக்சர்ஸ் கோவை தம்பி மாதிரி இன்னைக்கு கோவை எஸ்பி மோகன்ராஜ் அவர்கள் தொடர்ந்து அவருக்கு நிறைய ஆக்ஷன் படங்கள் தயாரிப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நான் நம்பிக்கையோடு இருக்கோம் தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் த கிரேட் ப்ரொடக்ஷன் அண்ட் இன்னும் இந்த மாதிரி பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணணும் அதில் நாங்கள் எல்லாருமே இருக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஆசை வாய்ப்பளித்த விஜய் ஸ்ரீஜி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவருடைய ஆக்ஷன் என்றைக்குமே வித்தியாசமாக இருக்கும் நீங்கள் ட்ரெயிலரில் பார்த்தபே நீங்கள் தெரிஞ்சுருக்கலாம் அவருடைய கேமரா வச்சதும் சரி அவரு அவருடைய விஷுவலும் சரி அவருடைய தாட் ப்ராசஸ்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக இந்த படத்துடைய சக்ஸஸ் மீட்டில் அவங்க எல்லாரையும் நாங்கள் மீட் பண்ணுறோம் வாய்ப்பளித்ததற்கு நன்றி நன்றி தேங்க்யூ